ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் ஆடி மாதத்தினுடைய சிறப்பு என்னெல்லாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஆடி மாதம் அப்படிங்கிறது தக்ஷணாயனம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். அதாவது ஆடியிலிருந்து மார்கழி மாதம் வரை இருக்கக்கூடிய காலகட்டத்தை நம்ம தக்ஷணாயன காலம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது சூரியன் தன்னுடைய பாதையை தெற்கு நோக்கி வலம் வருவார், அதுதான் தக்ஷணாயனம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி மாதத்தினுடைய மிகப்பெரிய சிறப்புன்னு பார்த்தோம்னா பீட மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பீடம், பீடம்னா உயர்ந்தது இல்லையா? அதாவது இறைவனை நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுனால அதை பீட மாதம்னு சொல்லணும். ஆனால் அது வழக்கிலேருந்து இப்போ பேச்சு வாக்கில் பீட மாதம்ங்கிறது பீடை மாதமாக ஆயிடுச்சு. இப்போ எல்லாரும் ஆடி மாதம்னா பீடை மாதம், எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு அந்த மாதத்தை ஒதுக்கி வைக்கிறோம். அது பீடை மாதம் இல்லை, பீட மாதம். அது முதல் சிறப்பு. அதுக்கப்புறம் ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல், புண்ணிய நதிகளில் நீராடுறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று. ஏன் அப்படின்னா ஆற்றுலலாம் புது நீர் வரக்கூடிய மாதம் அது ஆடி மாதம். அதை நம்ம கொண்டாடுவாங்க. நூற்றாண்டு காலமாக தமிழருடைய மரபே அந்த புது நீர் வர்றதை கொண்டாடுறது தான். ஏன்னா ஆறு அப்படிங்கிறத மக்களினுடைய ஜீவாதாரம். அதனால அந்த புனித நீர், புண்ணிய நதிகளில் நீராடுறதுன்றது ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த ஆடி மாதத்தில் விசேஷமான ஒன்று. ஆடி மாதம் முழுவதும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி இது போன்ற காவல் தெய்வங்களுக்கெல்லாம் விழாக்கள், சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அது ரொம்ப கோலாகலமாக திருவிழாவாக கொண்டாடுவாங்க. நெல்லை மாவட்டத்தில் பார்த்தோம்னா சங்கரன் கோவிலில் 12 நாட்கள் அம்மனுக்கு ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு திருநாள் கோலாகலமாக நடைபெறும். அது ஹரியும் சிவனும் ஒன்று அப்படிங்கிற தத்துவத்தை உலக மக்களுக்கு உணர்த்துறதுக்காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு திருவிழா. கோயில்களில் கூழ்வார்த்தல், பூ மிதிக்கிறதுன்னு சொல்கிற தீ மிதி, இது மாதிரி விசேஷங்களும் நடைபெறும். அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ராமாயண மாதம்னு கேரள மக்கள்லாம் சொல்லுவாங்க.
ஏன் ஆடி மாதத்தை ராமாயண மாதம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ராமன் தோன்றிய குலம் சூரிய குலம், சூரிய வம்சம். அவருடைய ராசின்னு பார்த்தா கடகராசி. அப்போ கடகராசியில் சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ஆடி மாதம். அதனால் இந்த ஆடி மாதத்தை ராமாயண மாதம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். ராமாயண கதைகள்லாம் உபதேசம் பண்ணுறது, சொற்பொழிவாட்டுறதெல்லாம் இந்த மாதத்தில் நிறைய நடக்கும்.
ஆடி அமாவாசையில் நம்ம பிதுர்களுக்கு பிதுர்க்கடமைகளை நம்ம செய்கிறோம் அப்படின்னா ஆண்டு முழுவதும் பித்ருக்கடன் செய்த பலன் என்னமோ அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது அயக்ரீவரனுடைய அவதார தினம். வைணவ தலங்களில், வைணவ கோயில்கள்லாம் சிறப்பு வழிபாடு அன்னைக்கு நடைபெறும். ஆடி சுக்ல தசமி அப்படிங்கிற நாள் திக் தேவதைகளுக்கு உரிய நாள். 8 திக்குகள்னு சொல்கிறோம். திக்குனா திசை, 8 திக்குகள், 8 திசைகளுக்குரிய தேவதைகளை வணங்கக்கூடிய தினம் அந்த ஆடி சுக்ல தசமி அப்படின்னு சொல்லப்படுது. ஆடி சுக்லபட்சத்தில் வரக்கூடிய ஏகாதசியிலிருந்து கார்த்திகை சுக்லபட்ச ஏகாதசி வரை இந்த உபவாசம் இருப்பாங்க அந்த ஏகாதசியில். அது குடும்ப அமைதியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை அப்படிங்கிற ஊரில் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. அதில் ஒவ்வொரு வருஷமும் ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை கூட கூடையாக மலர்களை கொட்டி அந்த மலர் அபிஷேகம் அப்படின்னு ஒன்று முருகனுக்கு செய்வாங்க. அது ஆடியில் முருகனுக்கு மலர் முழுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப கோலாகலமாக நடைபெறும். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போ பெருமாளை மண்டபத்துக்கு எழுந்தருளை செய்து கோலாகலமாக அந்த விழாவை கொண்டாடுவாங்க. கஜேந்திர மோட்சம் நடந்ததும் இந்த ஆடி மாதம்தான். கஜேந்திரம் என்ற யானையை முதலை கவிச்சு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ யானை பெருமாளுக்காக தாமரை பறிக்க தான் குளத்துக்குள்ளே இறங்குச்சு. கால கவினோனே ஆதி மூலமே அப்படின்னு அந்த இறைவனை நினச்சி கதற உடனே திருமால் சக்கராயுதத்தை ஏவி முதலையோட தலையை வெட்டி யானையை காத்தார் அப்படின்ற கதை எல்லாருக்கும் தெரியும். இதனை நினைவுபடுத்தும் வகையில் ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்கள்லையும் கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிற ஒரு வைபவம் விமர்சையாக நடத்துவாங்க. ஆடி பூரம் நம்ம ஆண்டாளினுடைய பிறந்த தினம். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் ஆடி பூரத்தப்ப ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருளை செஞ்சு திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு இந்த பாசுரங்கள்லாம் பாடப்படும். அதுவும் இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது அம்மன் கோயில், எல்லா அம்மன் கோயில்களையும் வளையல் காப்பு, வளகாப்புன்னு சொல்லுவோம். அந்த திருவிழா நடைபெறும். கண்ணாடி வளையலால் மாலை கட்டுவாங்க, தோரணம் செஞ்சு அந்த அம்மனை ஃபுல்லாக கண்ணாடி வளையலால் அலங்காரம் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த அடுத்த நாள் மறுநாள் அந்த அலங்காரம் கலைக்கப்பட்டு அந்த வளையல்கள்லாம் எடுத்து பிரசாதமாக எல்லா பெண்களுக்கும் கொடுப்பாங்க. அதை அணிஞ்சிக்கிறது மூலமாக திருமணம் நடக்கும், அதை அணிஞ்சிக்கிறது மூலமாக குழந்தை பேர் கிட்டும் அப்படின்றது ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தெய்வங்களுக்குரிய காரியங்களை செய்யக்கூடிய நல்ல மாதமாக இந்த ஆடி மாதம் திகழ்கிறதுனால இந்த ஆடி மாதத்தில் அனைவரும் ஆன்மீக வழியில் இறைவனை வழிபட்டு இறைவன் அருள் பெற வேண்டும் என்று வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.